குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கோவை சூலூர் அருகே மைலம்பட்டி ஊராட்சியில் உள்ளது தனம் நகர். இங்கு இதுவரை ரோட் போடப்படவில்லை. ஏற்கனவே இருக்கும் மண் பாதையும் குண்டும் குழியுமாக மாறியுள்ளது. இரவு நேரங்களில் டூவிலரில் வரும் மக்கள் அடிக்கடி பள்ளத்தில் சிக்கி விழுந்துள்ளனர். ஊராட்சி நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்தும் ரோடு போட்டு தரப்படவில்லை என அப்பகுதி மக்கள் கூறினர். எல்லா வகையிலும் முயற்சி செய்து முடியாத நிலையில் ஆத்திரமடைந்த மைலம்பட்டி மக்கள் சேதமடைந்த ரோட்டுக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடித்து தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். சேதமடைந்த ரோட்டில் பள்ளிக்கு செல்லும் போது கீழே விழுந்து அடிபட்டதாக சிறுமி ஒருவர் வேதனையுடன் கூறினார்.
எங்கள் அப்பா கூட வரும்போது இந்த குழியில் விழுந்து கை கால்லாம் ரொம்ப அடிபட்டு ரத்தம்லாம் வந்துச்சு, ரொம்ப வலிச்சிச்சு.
ஏன் என்ன எதனால் கீழே விழுந்தீங்க?
இது இந்த குண்டுக்கு பள்ளத்தில் ஏறி இறங்கும் போது விழுந்துட்டேன் அப்படியே.
தார் சாலைகள் வந்து ரொம்ப சேதமடைஞ்சிருக்குது. அதை வந்து பலமுறை வந்து பஞ்சாயத்தில் சொல்லியும் எந்த ஏற்பாடும் செய்யவில்லை. எப்போ சொன்னாலுமே இப்போ இப்போ வந்துடும் இப்போ வந்துருன்னே எங்களுக்கு ரோடு வந்துடும், உங்களுக்கு நாங்கள் போட்டு கொடுத்துறேங்கிறாங்க. ஆனால் இது இது ஒரு மூணு வருஷ காலமாக இந்த இந்த மாதிரி இப்போ இந்த ரோடு அதே மாதிரி தான் இருக்குது. மயிலம்பட்டி மயானத்திலிருந்து வெள்ளானப்பட்டி இணைப்பு சாலை சாலை வரைக்கும் நீங்கள் வந்து க கலெக்டர்கிட்ட கூட நாங்கள் சொல்ல சொல்லியாச்சு. அதுக்கும் எந்த ஏற்பாடுமே செய்யவே இல்லை. அது அதனால் நீங்கள் குண்டு குழியுமாக இருக்கிற காரணத்தினால பொதுமக்களுக்கு பய இடையூறாக உள்ளது. பொதுமக்கள் இந்த வழியில் வரும்போது யார் யாருனாலையுமே சிரமப்பட்டு உயிருக்கே உத்தரவாதம் இல்லாமல் இந்த ரோடு இருக்குது. இந்த தார் சாலைக்காக கண்ணீர் அஞ்சலி செலுத்தியிருக்கோம். பொதுமக்கள் வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எல்லாருமே வந்து பேசும்போது என்னங்கிறாங்கன்னா, இந்த சாலை எப்போ நீங்கள் ரெடி பண்ணி தருவீங்க, எப்போ பண்ணுவீங்க அப்படியே எங் கேட்குறாங்க. நாங்களும் இப்போ பலமுறை எங் எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே வந்து விழுந்து விழுந்தவங்களையும் கூட நாங்கள் எடுத்துகிட்டு போய் ஆஸ்பத்திரியில் விட்டுருக்கோம். அதையும் அதையும் கூட நாங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கோம்.
இது எல்லாமே குண்டும் குழியுமா இருக்கிறதுனால சாலை வந்து சாலை அமைக்கவே இல்லை. பல வருஷமாக சாலை அமைக்கல. பழைய சாலை வந்து ரொம்பவுமே பழுதடைஞ்சிருக்கு. உள்ள தண்ணி மழை வந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா குண்டும் குழியுமா இருக்குது. எந்த இடத்துல குழி இருக்குங்கிறதே தெரியல. போகிறவங்க வர்ற மேலே எல்லாமே வந்து தண்ணி இறைக்கிறது, சேறு இறைக்கிறது, குழந்தைங்க கீழே விழுகிறது, இந்த உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்குது. இதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக இன்றைக்கி எல்லோரும் சேர்ந்துருக்கோம். இந்த கண்ணீர் அஞ்சலியை வந்து இன்றைக்கி எல்லோரும் சேர்ந்து பண்ணியிருக்கோம். இதை அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து மக்கள் போராட்டமாக எடுத்துகிட்டு போகிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கோம்.